Welcome to Srigow YouTube channel. Sugar பேஷண்ட்ஸ்க்கு night வந்து நல்லா பசியாகும். அதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தா, ஃபஸ்ட்டு பட்டாணியை தனியாக உப்பு போட்டு வேக வச்சுட்டு, கோதுமை ரவை இருக்குங்களா, அதை வந்து கிளறக்காக சுடுதண்ணி வச்சு கிளறி வேக வச்ச பட்டாணியும் கோதுமை பாதியில் வேகும்போது இந்த பட்டாணி அதில் ஆட் பண்ணி உப்பு, காரம், மிளகுத்தூள், கொஞ்சம் சீரகம், துளுண்டு இஞ்சி போட்டு பாருங்கள், இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா நைட்டில் வந்து பசியாகாது, வயிறும் வலிக்காது. சுகர் பேஷண்ட்ஸ் வந்து உப்புமா சாப்பிட முடி சாப்பிட முடியலன்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங் my channel. அப்புறம் இன்னொன்று, இது வந்து உப்புமா. இது பாருங்கள் கம்பு. இந்த மாதிரி கம்பு ஊற வச்சு பசிக்கிறப்பெல்லாம் வாயில் போட்டு மென்றுட்டே இருக்கலாம். இது முளை கட்டி அப்படியே சாப்பிட்லாம், இனிப்பாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் சர்க்கரை போட்டு வெல்லம் போட்டு தந்தாலும் நல்ல சத்து.
அப்படியா?
ம்
ஒரு அரை லிட்டர் பால் எடுத்து விரைய ஊற்றி வை.
இந்த நான் பாருங்கள், த தயிர் தயிர் பெற ஊற்ற வச்சுருக்கலாம்.
அப்படியே ஊற்றி வை.
காலையில் இப்படி கம்ம ஆ நல்லாயிருக்கு.
மோர் குடிச்சு கொஞ்சம் நல்லா இருக்குதா வைய?
காலையில் இது கம்மங்கூழ் செஞ்சு தயிர் பாருங்கள், அரை லிட்ரு பால் காய்ச்சிட்டேன்.
ஆ ஆ ஓகே
இது பெற ஊற்றி வச்சிட்டேன்னா தயிர் ஆயிரும்.
ஓகே ஓகே.
சரி, கம்மங்கூழ் குடிச்சிக்குவில்ல காலையில், நல்லா இருக்கும்ல. ரெண்டு டம்ளர் கம்பு ஊற வச்சுருக்கேன். இப்போவே நைட்டே கழுவி நல்லா கழுவியாச்சு. இது நைட்டில் நல்ல தண்ணி ஊற்றி வச்சிட்டோம்னா காலையில் மிக்சியில் ஒன்றா ரெண்டாக அடைச்சி சுடு தண்ணியில் வேக வச்சுட்டு சாப்பிட்டுக்கலாம். இந்த உப்பு தண்ணின்னு இருத்துட்டு நல்ல தண்ணியை ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி இருத்துட்டு ஊறு ஊறின இதில் இந்த சத்து இருக்கும் அந்த தண்ணியில், அதனால் அந்த தண்ணியை வந்து கீழே ஊற்றாமல் சாப்பிட்டுக்கலாம்.
யார் எல்லாருக்குமே சொல்லுங்க, எல்லாருக்குமே போயிடுறேன்.
வெறுமனே கம்பு மென்று சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
உனக்கு நீ சாப்பிடுறது தம்பி டாடி நைட் பயமுறுத்துனா படுத்துட்டியா?
ஒயிட் ரைஸும் இருக்குது.
இது காயம் நீயே படுத்துட்டியா? இல்லை பயமா இருந்துச்சா டாடிட்டு படுத்துருக்கு? ஆ இல்லையா?